ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடையவர் இன்று உன்னுடையவர் ஆகிய அம்மா உன் ஜாதகத்தை கணித்து கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா உன் ஜாதகத்தை கணிப்பதற்கான காரணத்தை நான் உனக்கு சொல்கின்றேன். உன் ஜாதகத்தில் இருக்கின்ற கட்டங்கள் எல்லாம் உனக்கு என்ன சொல்கின்றது, உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பதை பற்றி உன் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். சற்று கவனித்து கேட்பாயானால் உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு தீர்வு கிடைத்துவிடும். என் குழந்தை சில நாட்களாகவே வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளினால் மனதளவில் வேதனையுற்று, நமக்கு ஜாதகம் சரியில்லை, நாம் ஜாதகத்தை கொண்டு பார்க்க வேண்டும், எதனால் நமக்கு மட்டும் சுற்றி சுற்றி பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது என்று நினைத்து மனதிற்குள் மிகுந்த வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ உன் ஜாதகத்தை கணிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் உன் வராகி அம்மா அதை நான் முன்கூட்டியேயே உனக்கு கணித்து கொண்டு வந்து விட்டேன். என்ன இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் என் குழந்தை நீ என்ன செய்ய வேண்டும், அடுத்தது நாம் என்ன நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விடுவாய் அல்லவா? நடப்பதையெல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டபடி இன்னொருவரின் சதியால் நடக்கின்றதா அல்லது உன்னுடைய நேரமே உனக்கு இப்படித்தான் இருக்கின்றதா என்பதனை உன் தாயானவள் உனக்கு நான் விளக்கிச் சொல்லிவிடுகின்றேன். இன்று இந்த நாளில் இதை நான் உனக்கு சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அதிசக்தி வாய்ந்த அற்புதமான இந்த நாளில் உன்னை உனக்கு உன்னை பற்றி சில விஷயங்கள் தெரிய வந்தால் அது உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கான தீர்வை உனக்கு கொடுக்கும். எதற்காக இந்த வாழ்க்கை நமக்கு இப்படி இருக்கின்றது என்கின்ற தெளிவை உனக்கு கொடுக்கும். அதிசக்தி வாய்ந்த அற்புத நாட்களில் எல்லாம் இது போன்று தன்னுடைய ஜாதகத்தை தெய்வமே கணித்து சொல்வதை கேட்கின்ற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும் என்று சற்று சிந்தித்து பாரேன். நீ செய்த சில புண்ணியத்தினுடைய பலனாகத்தான் இன்று உன் வாழ்க்கையில் இது கிடைத்திருக்கின்றது என் குழந்தையே. அதனால் மன நிறைவோடு கீழ். நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டுமே உன் அம்மா நான் எடுத்துச் சொல்வேன். சுற்றி வருகின்ற பிரச்சனைகளினால் முதலில் உன் ஜாதகத்தை கையில் எடுத்தது பெரிய தவறு. என் அம்மா நீயே கணித்து கொண்டு விட்டு வந்துவிட்ட பிறகு இப்பொழுது ஜாதகத்தை கையில் எடுத்தது தவறு என்று சொல்கின்றாயே என்று என் குழந்தை நீ நினைப்பது என் செவிகளுக்கு கேட்கின்றது. உண்மையான நிலவரம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள். வாழ்க்கைக்கான உண்மையான அர்த்தத்தை முதலில் தெரிந்து கொள். ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கிவிட்ட பிறகு அது நடந்துவிடு நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஓடி சென்று ஜாதகத்தை பார்ப்பது முறையாகாது. எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்பாக உன் ஜாதகத்தை கொண்டு போய் நீ பார்த்திருக்க வேண்டும். இது சரி வருமா வராதா என்று நீ எல்லாம் நடத்தி முடிக்க வேண்டிய நேரத்தில், தீர்வினை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அது உனக்கு தோல்வியை தழுவது போல இருந்தவுடன் ஓடிச் சென்று ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. வெற்றியோ தோல்வியோ அதை பெற்றும் மற்றது எதுவாக இருந்தாலும் அதன் பிறகு போய் நீ ஜாதகத்தை பார்த்து தொடங்கலாமா வேண்டாமா என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்பேற்பட்ட இந்த காரியத்தை நீ செய்ய நினைத்து விட்டாய். ஒருவேளை ஜாதகத்தில் இது நடக்காது என்று இருந்தால் இந்த விஷயம் உனக்கு ஒரு தோல்வியை கொடுத்து வெற்றியை தருவதாக இருந்தால் கூட நீ பாதியிலேயே விட்டுவிட்டு சென்று விடுவாய் அல்லவா? அதுதான் உண்மை. அவர்கள் இது நடக்கவே நடக்காது என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் நான் இப்படியே விட்டு சென்று விடுவோம் என்று எண்ணி அதை நீ விட்டு விடுவாய். உன் ஜாதகத்தை தாண்டி உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்குமான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஜாதக பலனை விட உன்னுடைய பலன், உன்னுடைய உழைப்பின் பலன் அதிகமாக இருக்கும். அதனால் முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வைத்து எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கு. உன் மீது உனக்கு நம்பிக்கை குறைந்து விட்டது என்றால் மட்டும்தான் அது உனக்கு பிரச்சனையாக மாறுமே தவிர மற்றபடி எந்த விதத்திலும் இது உனக்கு பிரச்சனையாக வாய்ப்பை கிடைக்காது. இந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சில விஷயங்களை பற்றி நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன தெரியுமா உன் ஜாதகத்தில் இருப்பது என்னவென்று? உன் அம்மா நான் சொல்லிவிட்டேன் என்றால் என் குழந்தை, அதன் பிறகு நீ உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்க இருக்கின்ற நல்லதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயம் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னுடைய உழைப்பு இன்று உன்னுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கட்டங்களில் உனக்கு நல்ல எதிர்காலத்தை தான் எழுதியிருக்கின்றது. உன்னுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. இதனால் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. கஷ்டங்கள் தான் என் குழந்தை, தாங்க முடியாத வேதனைகளை நீ அனுபவித்தது உண்மைதான். அதை இல்லை என்று ஒரு நாளும் சொல்ல முடியாது. ஆனால் என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடப் போவதும் கிடையாது. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல மாற்றங்களை நீ கண்கூடாக காணப்போகின்றாய்.
உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகிறது, எது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெளிவாக காணப்போகின்றாய். என்ன நடந்தாலும் சரி, அது உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை இனிமேல் கொடுக்கும். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. என்னென்ன விஷயங்களில் நீ பின்வாங்கி நின்றாயோ, ஏன் என்ன விஷயங்கள் உன் மனதிற்குள் எதிர்மறை சக்திகளை கொடுத்தது, அது இனி உனக்கு நேர்மறையான விஷயங்களாக மாறப்போகின்றது. அம்மா இப்படித்தான் சொல்வாள், ஆனால் எதுவும் நடக்காது என்று என் குழந்தை நீ நினைத்து விடாதே. என் மீது நம்பிக்கை வைத்து, இந்த வாழ்க்கையின் மீது உண்மையான அன்பு வைத்து எப்பொழுதெல்லாம் நீ என்னை தேடி வருகின்றாயோ அப்பொழுதெல்லாம் நான் உனக்கு தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நல்லபடியாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு இதுதான் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யார் நினைத்தும் தடுக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு தருவது உன் வாழ்க்கையில் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான். பாதையில் விட்டு செல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் உனக்கு கொடுப்பதில்லை. அதனால் அம்மா எதை கொடுத்தாலும் தாமதமாக கொடுக்கிறேன் என்று வேதனைப்படாதே. நமக்கு நிரந்தரமானதாக அம்மா கொடுக்கின்றாள் என்று நினைத்து என் குழந்தை நீ சந்தோஷம் அடைய வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு இனி என்றென்றும் இந்த வராகி என்னுடைய அன்பினால் நல்ல விஷயங்கள் பல நடந்தேறி கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை மட்டுமே எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு சந்தோஷங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த நிலையிலும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கானது நீ இழந்துவிட மாட்டாய். எந்த நேரத்திலும் நீ உனக்கு கிடைத்திருக்கின்ற சந்தோஷத்தை தொலைக்க மாட்டாய். நம்பிக்கையோடு என்னை எதிர்கொண்டால் என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். என்றென்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது ஒவ்வொன்றிற்கும் பின்னாலும் இருக்கின்ற நல்ல செய்தியை இனிமேல் நீ கண்கூடாக காண்பாய். இவைதான் உன் ஜாதகத்தில் இருக்கின்றது. அம்மா ஒரு பொழுதும் பொய்யுரைக்க மாட்டாள் என்று நீ நம்பினால் என்ன இருக்கின்றதோ அதை உள்ளபடி நான் செய்திருக்கின்றேன். அதை உள்ளபடி உனக்கு சொல்லியும் இருக்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் நீ கவலைப்படாமல் சற்று பொறுமையாக காத்திரு. இந்த அமாவாசை நாளிலிருந்து உன்னுடைய ஜாதக கட்டம் மாறப்போகின்றது. மாறப்போகும் ஜாதக கட்டம் உனக்கு நல்லபடியாக அமைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.